நானே நல்ல ஆயன். ஆண்டவர் எம்மை பார்த்து கூறுகின்றார், என்னுடைய ஆடுகளை நான் அறிந்திருக்கின்றேன், அவைகளும் என்னை அறிந்திருக்கின்றன. ஆண்டவராகிய இயேசுவே, உமது பிரசன்னம் இப்பொழுது என்னை சூழ்ந்திருக்கிறது. நீர் என்னை முழுமையாக அறிந்திருக்கின்றீர். எனக்குள்ளே எழுகின்ற சிந்தனைகள், நான் ஆசைப்படுபவை, நான் விரும்பி நிற்கின்ற ஆசீர்வாதங்கள், எனக்குள்ளே எழக்கூடிய குழப்பங்கள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். இந்த நேரத்திலே உம்முடைய பிரசன்னத்திற்காக தாகத்தோடு காத்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் நினைக்கின்றேன். இந்த நாளிலே தமது தீராத வருத்தங்களால் அவதிப்படுவோர், உடல் உள்ள வேதனைகளால் சோர்ந்திருப்போர், தீர்க்க முடியாத வியாதிகளால் நீண்ட காலம் அவஸ்தைப்படுவோர், புற்றுநோயினாலே பாதிக்கப்பட்டோர், உமது நிறைவான அன்பும் வழி நடத்துதலும் அவர்களோடு இருக்க வேண்டும் என்று மன்றாடுகின்றேன். ஆமென்.